புதுச்சேரியில் நச்சுவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த ரெட்டியார்பாளையம் பகுதியில் மேலும் மூவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் அச்சம் நிலவுகிறது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையிலிருந்து நச்சுவாயு உருவாகி வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறியது. அப்போது கழிவறைகளை பயன்படுத்திய 5 பேர் நச்சுவாயுவால் தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் செல்வராணி என்ற 15 வயது சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். எஞ்சிய 2 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்த 3 பேரின் உடல்களும் உடற்கூறு ஆய்வுக்கு பின்னர் அவசர ஊர்தி மூலம் அவரவர் இல்லங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. மூவரின் உடல்களுக்கும் உறவினர்களும் பொதுமக்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். அரசு சார்பில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அஞ்சலி செலுத்தினார். இதேபோல் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் இறுதி மரியாதை செலுத்தினர். சிறுமி செல்வராணியின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ரெட்டியார்பாளையம் கல்லறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மற்ற இருவரின் உடல்கள் பவழக்காரன் சாவடியில் உள்ள சுடுகாட்டில் எரியூட்டப்பட்டன. இந்நிலையில் ரெட்டியார்பாளையம் பகுதியில் மேலும் 3 பேருக்கு நச்சுவாயு தாக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. மயக்கமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். புதுநகர் பகுதியில் 3வது நாளாக பாதாள சாக்கடையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அப்பகுதியில் உள்ள 2 பள்ளிகளுக்கு வரும் 17ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.